இன்னைக்கு நம்ம பார்க்க போறது CANADAவில் உழவர்சந்தை. இதுல ஆல்ரெடி நான் நிறைய ஷார்ட்ஸ் பண்ணிட்டேன். பட் அது எல்லாத்தையும் கன்சாலிடேட்டா வேற மாதிரி ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல இன்னும் பொறுமையா அண்ட் ஷார்ட்ஸ்ல சொல்ல முடியாத விஷயத்த கூட சொல்லலாம் தாங்க இந்த வீடியோவை பண்றேன். ஃபுல்லா பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இதோ தெரியுது பாருங்க, இது கனடால இருக்கிற உழவர் சந்தை. இங்கிட்டு தெரியுது பாருங்க, இது அதோட டாஸ்மாக் கடை. எது டாஸ்மாகா அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு கேக்குதுங்க.
சாக்கொக்கொர சாக்கொக்கொர.
கனடால 6 மாசம் குளிர் தான், ஆனா அப்புறம் எப்படி விவசாயம் பண்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இங்க வெறும் ஸ்னோ மட்டும் இல்லைங்க, ஆலங்கட்டி மழை, ஃபாகு, மிஸ்ட்னு ஊர்ல இருக்கிற எல்லா பிரச்சனையும் இங்க இருக்கதான் செய்யுது. அதுவும் நான் இருக்கிற ஊர்ல ஆலங்கட்டி மழை ரொம்ப ஃபேமஸ். அண்ட் கல்லாம் இத்துணோண்டு வராது, இவ்வளோ பெரிய கல்லா வரும். இங்க பின்னாடி தெரியுது பாருங்க. ஓ வா, ஆலங்கட்டி மலை.
ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் கூண்டி வலினா என்னன்னு.
அட ஆமாங்க, அந்த மலை அவ்வளோ அழகாலாம் இருக்காது. இங்க இருக்கிற பாதி ப்ராப்பர்ட்டிஸ், காரு எல்லாத்தையும் பயங்கரமா டேமேஜ் பண்ணிரும். இங்க பாருங்க எப்படிலாம் டேமேஜ் பண்ணிருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி கிளைமேட் வித்தியாச வித்தியாசமா இருக்கும்போது விவசாயம் பண்றது ரொம்ப கஷ்டங்க அண்ட் பாதிக்கப்பட தான் செய்யுது. அதுக்கு தான் கனடால கிரீன் ஹவுஸ் அப்படின்னு ஒரு கான்செப்ட் உண்டு. பெருசு பெருசா ஷெட்டு மாதிரி கட்டி அதுக்குள்ள நமக்கு ஏத்த மாதிரி டெம்பரேச்சரும் தண்ணி ஊத்துறது, ஆட்டோமேட் பண்றது, நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிக்கலாம். இன்ஃபேக்ட் ஆடு மாடு கோழிலாம் கூட இந்த ஃபார்மேட்ல தாங்க வளர்க்க செய்யறாங்க. ஆஹா, இது நம்ம ஊர்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமே நினைச்சீங்கன்னா கண்டிப்பா பண்ணலாம். பட் காய்கறிகள் பழங்களுக்கு இது பண்ணலாங்க. பட் நெல்லுக்கெல்லாம் எப்படி பண்ண முடியும் தெரியல, தென்னை மரத்துக்கு எப்படி பண்ண முடியும் தெரியல, வாழை மரத்துக்கு எப்படி பண்ண முடியும் தெரியல. ஸோ அதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இங்க விற்கிற காய்கறிகள் எல்லாமே இங்க விவசாயம் பண்ணி இந்த மார்க்கெட்ல தாங்க விற்கிறாங்க. ஸோ குவான்டிட்டி கம்மியா தான் இருக்கும், ஆனா ஆர்கானிக்கா இருக்கும், கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்க தான் செய்யுது. இது ஒரு பெரிய இடங்க, கிட்டத்தட்ட 20,000 சதுரடி இருக்கும் பார்க்கிங்கோட சேர்த்து. அண்ட் காய் மட்டும் இங்க விற்கிறலங்க, காய், பழம், candles, honey, cheese, chicken, meat, oil, nut, அப்புறம் ஃபுட் கோர்ட் ஸ்டைல நிறைய சாப்பிட்ற கடைகள் கூட இருக்குங்க. 1-2 ட்ரெஸ் கடைகளும் இருக்கு. அண்ட் இது இல்லாம உட்காந்து சரக்கு அடிக்கிற பாரு கூட ஒண்ணு இருக்குங்க. அதெல்லாம் தான் நம்ம பார்க்க போறோம். கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? வாங்க அடுத்த செக்மெண்ட் போலாம். Segment 2, fruits and vegetable. So நம்ம ஊர்ல இங்கிலீஷ் வெஜிடபிள்ஸ் சொல்லுவாங்க. Carrot, beetroot, lettuce, cauliflower, mushroom, tomatoes இதெல்லாம் கண்டிப்பா கிடைக்குங்க. அப்ப நம்ம ஊர் காய்கறி எல்லாம் கிடைக்காதா? கொத்தவரங்காய், புடலங்காய், முருங்கைக்காய், வெரி இம்பார்ட்டன்ட் வெஜிடபிள், இதெல்லாம் கிடைக்காதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கிடைக்கும். பட் அதெல்லாம் இந்த ஊர்ல வேற ஒரு இடத்துல தனியா தாங்க இருக்கு. முக்காவாசி நம்மளோட இந்தியன் கடைகள்ல மட்டும்தான் இது கிடைக்கும். சரி, நம்ம ஷாப்பிங்கை கண்டினியூ பண்ணலாம். கேப்சிகம் பாருங்க, இப்படி ஒரு ஷேப்ல எங்கேயாச்சும் கொடமிளகா பாத்திருக்கீங்களா? அண்ட் இந்த குட்டி கொடமிளகாய பாருங்க என்ன ஷேப்ல இருக்குன்னு. அதுக்கு மெயின் ரீசன் வந்து இது எல்லாமே ஆர்கானிக், மோஸ்ட்லி எந்த ஃபெர்டிலைசரும் போடவே மாட்டாங்க. ஸோ குவான்டிட்டி கம்மியா தான் இருக்கும். அப்ப கனடா ஃபுல்லா மக்கள் எப்படி சாப்பிட்றாங்கன்னு டவுட் வருதா? அதுக்குன்னு மாஸ் ப்ரொடக்ஷனுக்குன்னு தனியா கடைகள் இருக்கு, எக்ஸ்போர்ட்டுக்கும் தனி கடைகள் இருக்கு. உழவர் சந்தைங்கிறது விவசாயிகளுக்கான இடம். ஸோ அவங்கள்ட்ட என்ன விளையுதோ அதை மட்டும் தான் இங்க வந்து விற்கலாம். இங்க பாருங்க முட்டைக்கோஸ் என்ன கலர்ல இருக்குன்னு. அப்புறம் பட்டாணி இருக்கு, கேரட் இருக்கு, முள்ளங்கி இருக்கு. இந்த முள்ளங்கி வேற ஒரு டைப்பு.
அப்புறம் ஃப்ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. ஆப்பிள், ஆரஞ்சு, மாம்பழத்துக்கு பஞ்சமே இல்லை. அது இல்லாம இங்க ஃபேமஸ்னா அது பெரிஸ் தாங்க. ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி. எங்க வீட்டுல red currant and black currant, அதாங்க இந்த ஐஸ்கிரீம்லாம் பண்ணுவாங்களே அது கூட செடியில இங்க முளைக்க தான் செய்யுது. அந்த ஃப்ரூட்ஸ்லாம் இங்க நிறைய கிடைக்கும். அதே மாதிரி செர்ரிஸ் அண்ட் பிளம்ஸ் ரொம்ப டேஸ்டியா இருக்கும், கொஞ்சம் கூட புளிக்கவே புளிக்காது. இன்ஃபேக்ட் இங்க வேன்கூவர்னு ஒரு ஏரியா இருக்குங்க. அதுல இந்த பெரிஸுக்கான விவசாயம் நிறைய பேர் பண்றது நம்ம ஊர் பஞ்சாபி சிங்குங்க தான். சும்மா இல்லைங்க, 500ல இருந்து 600 ஏக்கருக்கு விவசாயம் பண்றவங்க எல்லாம் இருக்காங்க. இங்க ஐடில வேலை பார்க்கறதோட விவசாயம் பண்றவங்க தான் மல்டி மில்லியனா இருக்காங்க. இந்த மாதிரி நிலைமை நம்ம ஊர்ல மாறுமா தெரியல. சரி, அடுத்த செக்மெண்ட்டுக்கு போக போறோம். Segment 3, organic products. Organic ப்ராடக்ட்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சீஸுங்க. நமக்கு எப்படி பரோட்டா சால்னாவோ இல்ல பிரியாணி எப்படியோ அதே மாதிரிதான் கனடாக்காரங்களுக்கு சீஸுங்க. கழுத எல்லாத்துலயும் சீஸ் தான். இங்க பாருங்க, சீஸ்ல மட்டும் எத்தனை வெரைட்டிஸ் வச்சிருக்காங்கன்னு. அண்ட் சுமாரா ஒரு 400 கிராம் உள்ளதே கிட்டத்தட்ட $11 போட்டிருக்காங்க. அதாவது நம்ம ஊர் காசுக்கு எப்படியும் 660 ரூபா ஆயிரும். நான் ஊர்ல இருந்து வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம ஊர்ல 400 கிராம் வெண்ணெய்னா அவ்வளோ விலையா விற்கிறாங்க? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இந்த வீடியோல கூட பாருங்க, ஒரு 3 வெண்ணெய் பாக்கெட்டு தாங்க இருக்கு. ஸோ எல்லாமே ஐட்டம் குவான்டிட்டி கம்மியா தாங்க இருக்கும். முக்கால்வாசி அவங்க ஃபார்ம்ல அன்னைக்கு எவ்வளோ ப்ரொடியூஸ் ஆகுதோ அது மட்டும்தான் இங்க விற்கிறாங்க. ஸோ அதனாலதான் இது ரொம்ப ஆர்கானிக். மாஸ் ப்ரொடக்ஷன் போகும்போது தான் ஃபர்டிலைசர், கோழிக்கு ஊசின்னு, அதனாலதான் ஆர்கானிக் ஃபுட்டுக்கு விலையும் கூட தாங்க இருக்கு. இதனாலதான் சீமானே ஆடு மாடு வளர்க்கறதெல்லாம் தப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுலயும் நம்ம நல்லா காசு சம்பாதிக்கலாம்னு சொல்றாரு. இதுல ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கதாங்க செய்யுது. ஆனா அதை பத்திலாம் நம்ம இன்னொரு நாள் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, ஃபைனலா இங்க பாருங்க, ஆர்கானிக் ஜெர்சி பால் அண்ட் முட்டை கூட விற்கிறாங்க. வெறும் 30 முட்டை நம்ம ஊர் காசு 1800 ரூபாங்க. ஆத்தாடி ஆத்தா.